நான் எப்போவுமே வெள்ளனுக்கு 7 மணி மணிக்குமே வேலைக்கு போகிறேன் எப்போவுமே. ஐந்துக்கு போகக்குள்ள நேற்று என்னமோ கொஞ்சம் மிஸ் ஆகி லேட்டாகி போய்த்து பட்டேன். எனக்கு போகக்குள்ள நான் ஐந்துல ஈக்கோல நான் ஈக்கோல அந்த புள்ள ரெண்டு முன்னுக்கால பேசி கொண்டு இருந்தாங்க. அது போகிற கொஞ்சம் நேரம் இது பார்த்து கொண்டிக்கோல அந்த வேன் வந்து நிப்பாட்டிச்சு. நிப்பாட்டி ஒரு பொடியன் ஒன்று பின்னுக்கு இருந்து இறங்கி அந்த புள்ளைய வாயை பொத்தி உள்ளுக்கு எடுத்தாங்க. எடுக்கிற கேப்பில் நான் ஓடி போய்த்து அவனுக்கு அடித்து முதுகுக்கு அடித்தேன், இழுத்து போட்டேன் வெளியே வெளியே. அவன் வரல. அதை அவன் பிடிச்சி இழுத்து போடக்குள்ள அவன் கடிச்சுட்டான் கை விரலை. கை விரலை கடித்த பிறகு நானும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தேன். வேன் கொஞ்சம் முன்னு முன்னுக்கு போயிடுச்சு.
සද්ද කරන්න එපා කියන්නේ.
முன்னுக்கு போய்த்த பிறகு அது பிறகு கொஞ்சம் முன்னுக்கு போய்த்த பிறகு என்ன தள்ளி விட்டான் வேன் விட்டு பின்னுக்கு. அப்புறம் கீழே வந்து கையும் காலும் பட்டுச்சு. அதுதான் துவாரம் இது கை அவன் கடித்தது.
තුවාල චුට්ටක් කියන්න.
அடுத்தது வேன் விட்டு தள்ளின பிறகு விழுந்த காயம் தான் இது ரெண்டு. அடுத்தது கண் வந்து அவன் நெஞ்சை தள்ளி தள்ளி இந்த போல கண் கொஞ்சம் கண்ணுக்கிட்ட தவறி நகம் பட்டது தான் கண்ணுக்கிட்டது காயம். அர்ஷாத் அகமது. நான் எப்போவுமே வெள்ளனுக்கு 7 மணி மணிக்குமே வேலைக்கு போகிறேன் எப்போவுமே. ஐந்துக்கு போகக்குள்ள நேற்று என்னமோ கொஞ்சம் மிஸ் ஆகி லேட்டாகி போய்த்து பட்டேன். எனக்கு போகக்குள்ள நான் ஐந்துல ஈக்கோல நான் ஈக்கோல அந்த புள்ள ரெண்டு முன்னுக்கால பேசி கொண்டு இருந்தாங்க. அது போகிற கொஞ்சம் நேரம் இது பார்த்து கொண்டிக்கோல அந்த வேன் வந்து நிப்பாட்டிச்சு. நிப்பாட்டி ஒரு பொடியன் ஒன்று பின்னுக்கு இருந்து இறங்கி அந்த புள்ளைய வாயை பொத்தி உள்ளுக்கு எடுத்தாங்க. எடுக்கிற கேப்பில் நான் ஓடி போய்த்து அவனுக்கு அடித்து முதுகுக்கு அடித்தேன், இழுத்து போட்டேன் வெளியே வெளியே. அவன் வரல. அதை அவன் பிடிச்சி இழுத்து போடக்குள்ள அவன் கடிச்சுட்டான் கை விரலை. கை விரலை கடித்த பிறகு நானும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தேன். வேன் கொஞ்சம் முன்னு முன்னுக்கு போயிடுச்சு.
සද්ද කරන්න එපා කියන්නේ.
முன்னுக்கு போய்த்த பிறகு அது பிறகு கொஞ்சம் முன்னுக்கு போய்த்த பிறகு என்ன தள்ளி விட்டான் வேன் விட்டு பின்னுக்கு. அப்புறம் கீழே வந்து கையும் காலும் பட்டுச்சு. அதுதான் துவாரம் இது கை அவன் கடித்தது.
තුවාල චුට්ටක් කියන්න.
அடுத்தது வேன் விட்டு தள்ளின பிறகு விழுந்த காயம் தான் இது ரெண்டு. அடுத்தது கண் வந்து அவன் நெஞ்சை தள்ளி தள்ளி இந்த போல கண் கொஞ்சம் கண்ணுக்கிட்ட தவறி நகம் பட்டது தான் கண்ணுக்கிட்டது காயம். அர்ஷாத் அகமது.